Good morning, praise Lord, welcome to this video. மோட்ச பிரயாணம் அந்த புஸ்தகத்தில் நான் படித்தது என்னென்னா வந்து அந்த விசுவாசிகள் கிறிஸ்டியான் ஹோப் அவங்கெல்லாம் வந்து முன் செல்லும்போது நிறைய பேர் வந்து இந்த பாதையில் ஒன்றுமே இல்லை, அல்லது இந்த பாதை மிகவும் கஷ்டமானது, அதனால் திரும்பி போயிடுங்க, பேக் பேக் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் அவங்கள தடை பண்ணுறத அந்த புஸ்தகம் பதிவு செய்திருக்கிறது. சிலர் வந்து நல்லா படுத்து அங்கங்கே தூங்குவது போலையும் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஸ்லீப் அண்ட் ஸ்லாத் அந்த மாதிரி கேரக்டர்கள் கூட அதில் இருக்குது. கிறிஸ்டியானே ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுறாரு. அப்புறம் அந்த சாட்சின்னு அந்த இதை வந்து அவர் அங்கே தொலைச்சிட்டு திரும்பவும் பழையபடி அதே தூங்கின இடத்துக்கே அவர் திரும்பி போய் அந்த தொலைச்ச அந்த ரட்சிப்பின் அந்த பத்திரத்தை அது அவர் எடுத்து வர வேண்டியதாக இருக்குது. ஸோ இதில் நான் என்ன ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு பாதையே இல்லை, பாதையின் முடிவில் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது, அதனால் நீங்கள் வந்து சியோன் மலை அப்படின்ட்டு ஒன்று கிடையாது, நீங்கள் அதில் போகிறது வேஸ்ட்டு, திரும்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்வாங்களாம். ஸோ இப்போ என்ன ஜெயிக்க முடியல, அந்த கிறிஸ்டியான் வந்து நல்லா லேர்னட் பர்சனாக இருப்பார். அதனால் எல்லாத்துக்கும் தப்பிச்சு அவர் போயிடுவார். அதுமாதிரி சிலரை வந்து விழுக்காட்ட முடியாது. வெளிப்படுத்தல் ஆகமம் வந்து நான் ரொம்ப விரும்பி வாசிக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா அந்த புஸ்தகத்தை வாசிக்கிறவர்களும் அதில் சொல்லப்பட்டுள்ளதை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் அத்தியாயத்திலே இருக்குது. ஸோ இதில் 12வது இதில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஸ்திரீயை பற்றி அதில் போட்டிருக்க. வலு சர்ப்பமானது 13ஆம் வசனத்தில், வலு சர்ப்பமானது தான் பூமியில் தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது சொல்லிட்டு கடைசியில் பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலு சர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களும் ஆகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளை ஜெயிக்க முடியல அப்படின்னா அந்த நம்முடைய சபையில் உள்ள மற்றவர்களை அல்லது நம்முடைய மற்ற விசுவாச தோழர்களை துன்புறுத்தியோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டங்களை கொடுத்தோ அவங்களையும் முன்னேற விடாமல் பிசாசானவன் வலு சர்ப்பம் அது வந்து பயங்கரமாக கிரியை செய்யுது. பாழாக்கம் அருவருப்பு சபையில் ஆட்சி செய்யறத இந்த கடைசி காலங்களில் நம்ம பார்க்கலாம். எச்சரிக்கையாக இருந்து நம்மளே கர்த்தருடைய சமூகத்தில் ஆராய்ஞ்சி பார்த்து, நீங்கள் என்ன பார்க்க வேண்டாம், நீங்கள் வேதாம வெளிச்சத்தில் உங்களை நீங்களே ஆராய்ஞ்சி பார்த்து பரிசீலித்து உங்களை நீங்களே கரெக்ட் பண்ணிக்கொண்டு அந்த கடைசி காலத்தில் கர்த்தருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாக இருப்போம்.